Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜாமுன் தான். நெல்லிக்காய் வாங்கி அப்படியே வீட்டில் காஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னா இது போல் ஜாமுன் செஞ்சு கொடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காயை வேக வச்சுக்கணும். இது போல் இட்லி பாத்திரத்தை தண்ணி சேர்த்துட்டு இட்லி தட்டை வச்சு நெல்லிக்காயை கழுவிட்டு இது போல் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் இது போல் நாலு துண்டாக விரிசல் விட்டு வரும். அதுதான் வெந்ததுக்கான அடையாளம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்படி தொட்டாலே நல்லா வந்துடும் விரிசல் விட்டு. இப்போ இறக்கி ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு அடுத்து நம்ம வெள்ளைப்பாகு தான் காய்க்க போகிறோம். நான் ஒரு அரை கிலோ அளவு நெல்லிக்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுல் அளவு சேர்த்துருந்தேன். ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் மண் தூசிலாம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் செஞ்சுக்கிறோம். இது போல் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததும் அதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மறுபடியும் இதை நம்ம நல்லா கொதிக்க விடணும். பாகு கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததும் வேக வச்சுருக்க நெல்லிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க நெல்லிக்காவை. அதில் மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இது போல் சுண்டி வந்ததும் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெல்லிக்காவே சாப்பிடாதவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friend.